புலி சொல்லிச்சான், நான் புல்லு சாப்பிடக்கூடியவங்களை என்ன செய்வேன்? சாப்பிடுவேன். கழுதைக்கு இப்போ என்னன்னா மனசுக்குள்ள ஒரு இரக்கம். ஏன்னா இப்படி சொல்லிவிட்டான் பார்த்தியா, இவனை எதுலையாவது மாட்டி விடணும். திட்டம் போட்டுச்சு. திட்டம் போட்டுக்கிட்டு புலிகிட்ட கேட்டுச்சான், புலி புலி நீ பெரிய அறிவு உள்ளவனாம, நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், நீ சொல்லு. என்ன? இல்லை, நான் சாப்பிட்ட புல்லு கலர் என்ன? டேய், நான் புல்லு சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியும், நீ கேட்டதுனால நான் சொல்கிறேன் புல்லு பச்சை. <laughs> அது பச்சை ஒன்றும் கிடையாது, நீலம். ஏய் என்னடா சொல்ற? நான் சாப்பிட்டவன் நான் சொல்றேன் புல்லு நீலம்னு, நீ சாப்பிடாதவன் பச்சைன்னு சொல்ற. மாறி மாறி விவாதம். இது காட்டு தீ மாதிரி பரவிட்ட. இப்ப யார்கிட்ட வந்து நிக்குது?